ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னி மூல கணபதியின் பாதம் வணங்கி, கந்தன் பாதமதை சேர்த்தே வணங்கி, வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து அரும் அருள் ஞான உரைகளை எழுதச் செய்யும் ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, ஈரேழு 14 லோகமும் பார்த்திடாத அதீத ஆற்றலை தன்னுள் வைத்து வையகத்தின் வக்கிரகலிதனை அழிப்பதையே வாழ்நாள் கொள்கையாக கொண்டு வலம் வரும் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் வணங்கி, இறையானது இவர் இவர்கள் அது இது என்று வேறுபாடு பாராது பொழியும் மழை நீரால் நிம்மதி பெற்று ஆனந்தத்தோடு வாழும் உயிர்கள் போல இறையே ஆசானாய் இருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வழியாக பொழியும் அருள் இறை உரைகளால் சபை சார்ந்த சீடர்களும் சபை சாராது சிற்றின்ப வாழ்க்கை நிலைகளில் சீர்கெட்டு இருப்போர்களும் அனைவரும் சீர்பட்டு சிறப்பான களி இல்லா களிப்பான யுகமதை உருவாக்கும் உயர் சபை போற்றி. உத்தமர்கள் எங்கு இருப்பார்கள்? உயர் ஞானம் கொண்ட இடத்தில் இருப்பார்கள் என்பதற்கு உதாரணமாக இருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை போற்றி. ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை வார்த்தையால் உலகை மட்டும் இல்லாது ஈரேழு 14 லோகத்தையும் ஆளும் சபையாய் அகத்தில் இருக்கும் நீசனை அழித்து அகத்திற்குள் அகத்தீசனை உணரும் ஞானமதை கொடுக்கும் சிவஞான பட்டறையாம் அதன் ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.